உங்களுடன் இருக்கின்ற நேரம் - இந்த உலகத்தின் துயரங்கள் எனை விட்டு ஓடும். உங்கள் கரம் அடைக்கலமாகும் எந்தன் உயிருள்ள நாள்வரை எனக்கது போதும். உங்களுடன் இருக்கின்ற நேரம் - இந்த உலகத்தின் துயரங்கள் எனை விட்டு ஓடும். உம்முடைய வேதம் என்னுடைய தியானம், உம்முடைய வேதம் என்னுடைய தியானம். உள்ளமெந்தன் இயேசு வாழும் ஸ்தலமாகும், உள்ளமெந்தன் இயேசு வாழும் ஸ்தலமாகும், வாழும் ஸ்தலமாகும். உங்களுடன் இருக்கின்ற நேரம் - இந்த உலகத்தின் துயரங்கள் எனை விட்டு ஓடும். நடந்தாலும் படுத்தாலும் எழுந்தாலுமே நாள்தோறும் எனக்குங்கள் துணை வேண்டுமே. நடந்தாலும் படுத்தாலும் எழுந்தாலுமே நாள்தோறும் எனக்குங்கள் துணை வேண்டுமே. தாயை தேடி கன்று ஓடுவதைப் போலே ஓடி வந்து சேர்வேன் உங்கள் மடியில். தாயை தேடி கன்று ஓடுவதைப் போலே ஓடி வந்து சேர்வேன் உங்கள் மடியில். ஒளிந்து கொள்வேனே உங்கள் நிழலில், ஒளிந்து கொள்வேனே உங்கள் நிழலில். உங்களுடன் இருக்கின்ற நேரம் - இந்த உலகத்தின் துயரங்கள் எனை விட்டு ஓடும். உமை நீங்கி நான் எங்கு போவேனையா? உயிருள்ள வார்த்தை உம்மிடந்தானையா. உமை நீங்கி நான் எங்கு போவேனையா? உயிருள்ள வார்த்தை உம்மிடந்தானையா. உம் சமூகந்தானே எந்தன் சொந்தமையா? உலகத்தோடு பந்தம் எனக்கேதையா? உம் சமூகந்தானே எந்தன் சொந்தமையா? உலகத்தோடு பந்தம் எனக்கேதையா? உத்தமரின் நேசம் நீர்தானையா, உத்தமரின் நேசம் நீர்தானையா.
உங்களுடன் இருக்கின்ற நேரம் - இந்த உலகத்தின் துயரங்கள் எனை விட்டு ஓடும். அகலாத துணையொன்று கொடுத்தீரையா, அவராலே என்னை மேலும் வளர்த்தீரையா. அகலாத துணையொன்று கொடுத்தீரையா, அவராலே என்னை மேலும் வளர்த்தீரையா. அபிஷேகத்தாலே என்னை வலுவாக்கி ஆண்டவரே உம்மை உயர்த்த செய்தீர். அபிஷேகத்தாலே என்னை வலுவாக்கி ஆண்டவரே உம்மை உயர்த்த செய்தீர். அச்சமின்றி உம்மை எங்கும் உரைக்கச் செய்தீர். அச்சமின்றி உம்மை எங்கும் உரைக்கச் செய்தீர். உங்களுடன் இருக்கின்ற நேரம் - இந்த உலகத்தின் துயரங்கள் எனை விட்டு ஓடும்.